ஒரு நாள் கிருஷ்ணதேவராயர் அரண்மனையில் அமைச்சர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மாநாடு போட்டாங்களாம். நம்மளோட அரசருக்கு எப்பவுமே இந்த தெனாலிராமனை தான் பிடிக்குது, இந்த தெனாலிராமனை எப்படியாச்சும் நம்ம மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டாங்களாம். அது ஒரு பொங்கல் சீசன். அந்த பொங்கல் சீசன் அப்படிங்கிறதுனால அரசவையில் உக்காந்துருக்கிறப்போ அரசர் வந்து அமைச்சர்கள் மந்திரிகள் எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு கரும்பு கையில் கொடுத்து எல்லாருமே கரும்பு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஆஹா, தெனாலிராமனை மாட்டி விட சூப்பரான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க கரும்பை கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அந்த சக்கையை தூக்கி தூக்கி தெனாலிராமன் கிட்ட போட்டுருவாங்க. கரும்பெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பெருசா ஏப்பம் விட்டுட்டு இருப்பாங்க அமைச்சர்கள். என்ன எல்லாரும் கரும்பு நல்லா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லவும், எங்க நாங்க சாப்பிட்டோம் பாருங்க, எல்லா கரும்பையும் தெனாலிராமன் தான் சாப்பிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் சொல்லுவாங்க. தெனாலிராமன் கிட்ட இருக்கிற கரும்பு சக்கைகளை கவனிச்ச கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை பார்த்து கேட்பாராம், என்ன தெனாலிராமா, கரும்பு சக்கையெல்லாம் உங்ககிட்ட நிறைய இருக்கு, நீ தான் கரும்பு எல்லாம் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நல்ல சாமர்த்தியமான ஒரு பதில் சொன்னாரா தெனாலிராமன். அவர் சொன்ன அந்த பதில்ல அங்க இருக்கிற அமைச்சர்களுக்கு மூஞ்சில ஈ கூட ஆடல. தெனாலிராமன் அப்படி என்ன சாமர்த்தியமான பதில் சொல்லியிருப்பாருன்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் ஒரு நாள் கிருஷ்ணதேவராயர் நந்தவனத்தில் இருக்கிற காய்கறி செடியில நிறைய கத்திரிக்காயெல்லாம் காய்ச்சிருந்துச்சான். அதை வந்து ஒரு காவலாளி பறிச்சிட்டு வந்து கிருஷ்ணதேவராயர்கிட்ட கொடுத்தாராம். அரசே, நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய் பார்க்கறதுக்கே இவ்வளோ அழகா இருக்கே, இதை சமைச்சா எவ்வளோ அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாராம். உடனே அன்னைக்கான மத்தியான சமையல்ல எல்லாருக்குமே அந்த கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சு கொடுத்தாராம். எல்லாருமே சாப்பிட்டுட்டு கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்டா இருக்கு, அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லவும் கத்திரிக்காய் செடிகளை சுத்தியும் வேலி போட்டு பாதுகாப்பா வைங்க அப்படின்னு சொல்லிட்டு காவலாளிகளுக்கு உத்தரவு போட்டாரா கிருஷ்ணதேவராயர். அன்னைக்கு வீட்டுக்கு போன தெனாலிராமன் அவரோட ஒய்ஃப் கிட்ட, அரசவையில இன்னைக்கு கத்திரிக்காய் குழம்பு தோட்டத்துல விளைஞ்சது அவ்வளோ ருசியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லவும் அவரோட ஒய்ஃபுக்கும் அந்த கத்திரிக்காவை சாப்பிடும் போல இருக்குங்க, எப்படியாச்சும் ரெண்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அன்னைக்கு நைட்டு தெரியாத்தனமா தெனாலிராமன் அந்த தோட்டத்தில் இருக்கிற கத்திரிக்காயை பறிச்சு வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டாரு. அதை அவங்க மட்டும் சாப்பிட்டு இருந்தா பரவாயில்ல, அவங்களோட பையனுக்கும் கொடுக்காம சாப்பிட்றோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பையனவும் எழுப்பி சாப்பாடை கொடுத்துருக்காரு. ஆனா அந்த பையனுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் மேல தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மறுநாள் தோட்டத்துல கத்திரிக்காய் காணா அப்படின்னு கிருஷ்ணதேவராயருக்கு தகவல் போகவும் அங்க இருக்கிற அமைச்சர்கள் எல்லாமே சேர்ந்து இதெல்லாம் தெனாலிராமன் தான் பண்ணியிருப்பான், அவன் தான் அந்த கத்திரிக்காயை பறிச்சிருப்பான் அரசே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஏத்தி விட்டுட்டாங்க. உடனே தெனாலிராமனை வர சொல்லி, என்ன தெனாலிராமா, என்ன நடக்குது, தோட்டத்துல இருந்த கத்திரிக்காயை நீ தான் திருடுனியா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணதேவராயர் கேட்கவும், இல்லை இல்லை அரசே அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமன் சொல்லியிருக்காரு. உடனே அவங்க வீட்டில் இருக்கிறவங்களையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணதேவராயர் ஆர்டர் போட்டாரு. அவங்களும் வந்ததுக்கு அப்புறம் அவங்க பையன்கிட்ட, என்ன உங்கள் வீட்டில் எது கத்திரிக்காய் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாம் நேற்று நைட்டு மழை பெஞ்சிச்சு, நாங்கள் மழையில நனைஞ்சிட்டு கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சின்ன பையன் ஏதோ கனவு கண்டு இருப்பான் போலிருக்கு, நம்ம ஊர்ல நேற்று மழை பெய்யவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மந்திரிகள் எல்லாம் சொல்லவும், சரி சரி போன்னு தெனாலிராமனை விட்டுட்டாங்க. ரொம்ப சாமர்த்தியமா யோசிச்சு அவங்களோட பையன் மேல தண்ணியை தெளிச்சு விட்டு இந்த மாதிரி கிரியேட் பண்ணிட்டாரு தெனாலிராமன். அவரோட புத்திசாலித்தனம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன கதைக்கு என்ன பதில்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.